உங்களுக்குள்ள ஒரு திறமை இருந்தால் தான் ஒருத்தர் வந்து உங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க முடியும். அந்த வாய்ப்பு மூலமாக நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துக்கு போக முடியும்.
ஹீரோவா லான்ச் பண்ணிருக்கீங்க. எப்படி அது தோணுச்சு உங்களுக்கு?
உங்களுக்கு திறமையே இல்லை அப்படின்னா வந்து ஒருத்தர் வந்து வாய்ப்பும் கொடுக்க முடியாது, நீங்கள் வந்து பெரிய இடத்துக்கு போகவும் முடியாது.
ஒரு ப்ரொடக்ஷன் ரன் பண்ணுறது
இன்றைக்கி சோசியல் மீடியாவில் என்ன டாக் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா வந்து சிவகார்த்திகேயனை வந்து வளர்த்து விட்டது வந்து யார் அப்படின்னா தனுஷ் தான் அப்படிங்கிறது ஒரு டாக் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு வந்து சிவ sivakarthikeyan வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா வந்து என்னை வந்து நான் தான் வளர்த்து விட்டேன், நான் தான் வளர்த்து விட்டேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியே பழகிட்டாங்க. ஆனால் நான் வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறேன், அதை நான் வந்து யார்கிட்டையும் சொல்லி காட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி kottukali பட வெளியீட்டு விழாவில் சொல்லியிருக்காரு. வந்து இது வந்து எப்படி நம்ம பார்க்கலாம் அப்படின்னா வந்து திறமை இருந்தால் தான் ஒருத்தங்க வளர்த்து விட முடியும், திறமை இல்லைன்னா வளர்த்து விட முடியாது.
அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கணும். ஏன்னா நாங்களும்
இன்றைக்கி இந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்துல இருக்கார் அப்படின்னா அதுக்கு காரணம் யார் அப்படின்னா தனுஷ் தான் அப்படிங்கிறது நம்மள இங்கே நிறையா பேருக்கு தெரியும். வாய்ப்பு கொடுத்த யாரும் யாரையும் வந்து குத்தி காட்டக்கூடாது. இது போல் இன்றைக்கி வந்து திறமை இருந்ததுனால தான் sivakarthikeyan இந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு. ஆனால் தனுஷோட தன்னடக்கம் வந்து இந்த இடத்துல வந்து மிகப்பெரிய அளவில் பேசப்படுது.